ஹலோ மக்களே, என்ன மக்களே நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் சௌக்கியமா? அது மட்டும் இல்லாம கண்டிப்பா ஒரு சில பேர் என்ன மிஸ் பண்ணிருப்பீங்க நம்புறேன், கண்டிப்பா மிஸ் பண்ணிருப்பீங்க. ஏன்னா என்னால கவனிக்க முடிஞ்சுச்சு, பழைய வீடியோஸ் போய் பார்த்துட்டு அங்க கமெண்ட் பண்றது. அது மட்டும் இல்லாம இன்ஸ்டால வந்து எனக்கு டெக்ஸ்ட் பண்ணி ப்ரோ ஏதாச்சும் ஒரு வீடியோ போடு ப்ரோ, என்னத்தையாச்சும் பேசு ப்ரோன்னு சொல்லி சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் டெக்ஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. நானும் யோசிச்சுட்டு இருந்தேன் ப்ரோ ஏதாச்சும் கண்டென்ட் போடலாமா போடலாமா போடலாமான்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம நான் முன்னாடியே சொன்னதான், கண்டிப்பா நான் ஒரு டென் டேஸ் ஆச்சும் லீவ் எடுப்பேன் ப்ரோ. ஏன்னா எனக்கு வந்து என்னோட மைண்டை வந்து சரி பண்ணணும் ரிட்டன். ஏன்னா அந்த பிக் பாஸ்லேயே உட்காந்துருப்போமா, அந்த ஒரு நெகட்டிவ் வைப்லேயே உட்காந்துருப்போம். அதை தாண்டி கொஞ்சம் வெளியே வரணும்னா நான் என்னோட சரௌண்டிங்ல போய் சுத்தினா மட்டும்தான் எனக்கு என்னோட மைண்ட் வந்து ரிட்டன் வரும். ஏன்னா அடுத்தடுத்த கண்டிப்பா கண்டென்ட்டுக்குள்ள போய் ஆகணும்ல. இப்போ இது அல்டிமேட் வரப்போதாமப்பா, அதை பத்தி நம்ம பார்க்கணும்ல. அப்ப அல்டிமேட்டுக்குள்ள போனோம்னா கொஞ்சம் மைண்ட் ஃப்ரீயா போனா தான் நம்மளால கரெக்டா போக முடியும். இதே வைப்ல அப்படியே போனோம்னு நினைச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அந்த பேட் வைப்ல தான் இருப்போம். அங்க போய் எவனையா பிடிச்சி நம்ம அடிக்க தான் செய்வோம். அதனால அந்த மைண்ட் செட்ல நம்ம போகக்கூடாது. ரொம்ப அப்படி நீட்டா போகணும்னு சொல்லிட்டு தான் ஒரு பத்து நாள் அப்படியே லீவ் எடுத்துட்டு அப்படியே கொஞ்சம் மைண்டை கிளியர் பண்ணிட்டு வந்தேன். இப்போ கொஞ்சம் என்னோட மைண்ட் வந்து கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். பெருசா நெகட்டிவ் வைப் எதுவும் பெருசா இல்ல. யாரும் நமக்கு நெகட்டிவ் கொடுத்தாலும் அதை தட்டி விட்டு போற நிலைமையில தான் இப்போ இருக்கும். அண்ட் அப்படியே வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி ப்ரோ, இருந்துட்டு போட்டு ப்ரோ, இப்போ என்ன ப்ரோ டக்குன்னு வீடியோ போட ஆரம்பிச்சிருக்கோம், கண்டென்ட் தான் வந்துட்டு அப்புறம்னு கேட்டீங்கன்னா, அதான்ப்பா சொன்னேன்ல ஏதோ அல்டிமேட் வருதாமே. ஆமா, அதை பத்தி நம்ம பார்க்கணுமா இல்லையா? கண்டிப்பா பார்த்தாகணும். அது மட்டும் இல்லாம நிறைய பேருக்கான ஃபேன்ஸ் மீட்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் கூட பயந்துட்டே இருந்தேன் ப்ரோ. ஏன்னா இந்த சீசன் மட்டும் தான் இவங்க சீசன் முடிச்சு வெளியே வந்த பிறகு ஃபேன்ஸ் மீட் வைக்கிறாங்களோ இல்லையோ, ட்விட்டர்ல போயிட்டு ஸ்பேஸ் மீட் வச்சிட்டு இருந்தாங்க ப்ரோ. டெய்லி யாராவது ஒருத்தர் அப்படியே ட்விட்டர் பக்கமா வந்து ஒரு ஸ்பேஸை போட்டு உட்காந்து வாங்க இவங்களுக்கான ஒரு ஸ்பேஸ் மீட் போயிட்டு இருக்கு வந்து பேசுங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பேஸை போட்டுட்டு இருந்தாங்க. பட் மக்கள் எல்லாம் பயங்கரமா போய் பேசுறதுக்கு போனாங்க. ஆனா நிறைய மக்களுக்கு பேச நிறைய பேருக்கான ஸ்பேஸ்ல வாய்ப்பு கிடைக்கலன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். நான் எந்த ஒரு ஸ்பேஸுக்கும் பெருசா போல, நான் சும்மாவே போக மாட்டேன். பட் தெரிஞ்சுக்கிட்டேன். இருந்தாலும் நீங்க கேட்கலாம் ப்ரோ, ஏகப்பட்ட கண்டென்ட் இருந்து ப்ரோ, சும்மா நாச்சும் அங்கங்க ஸ்பேஸ்ல பேசினாங்க, வெளியே வந்த நிறைய பேர் வந்து நிறைய வீடியோஸ்லாம் போட்டாங்க, அதை வச்சு நீங்க ஏதாவது வீடியோ பேசியிருக்கலாமா ப்ரோன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் ப்ரோ, எனக்கு இந்த பிக் பாஸை விட்டு முடிஞ்சவங்க வெளியே வந்த பிறகு அவங்க அவங்க லைஃப்ல ஏதாச்சும் ஒன்று பண்ணிட்டாங்க, பெரிய லெவலில் ஒரு விஷயத்த பண்ணிட்டாங்கன்னா அதை எடுத்து நம்ம கண்டிப்பா பேசலாம். ஆனா சும்மா நாச்சுக்கும் அந்த ஒரு சின்ன கிளாஸ் எப்படி இருந்துட்டே இருக்கும்ல, இவங்களை பத்தி அவங்க பேசுறது, ஏதாவது ஒரு இன்டர்ல போய் அவங்கள பத்தி இவங்க பேசுவாங்க, இல்ல ஏதாவது ஸ்பேஸ்ல போய் இவங்களை பத்தி அவங்க பேசுவாங்க. அந்த விஷயத்தை திரும்ப திரும்ப நம்ம எடுத்து பேசி அதை ஒரு கண்டென்ட்டா மாத்தலாம். கண்டிப்பா நம்மளால மாத்த முடியும், கண்டிப்பா நம்மளால மாத்த முடியும். இருந்தாலும் அது வேணாமே அப்படி சொல்லி தான் நான் இதை எடுத்து பேசவே மாட்டேன். எந்த ஒரு சீசன் நான் பேசினது இல்லை. அதே மாதிரி இந்த சீசன்லயுமே எந்த ஒரு கண்டென்ட் எடுத்து நான் பெருசா பேசல, பேச எனக்கு விருப்பமும் கிடையாது. சரி ஓகே, இப்போ நான் வந்ததுக்கான காரணம் அல்டிமேட் மட்டுமே. ஓகேவா, அல்டிமேட் ஆரம்பிக்கும் போது அது மட்டும் இல்லாமல் நம்ம மக்களுக்காகவும் கண்டிப்பா மக்களுக்காக நம்ம ஏதாவது வீடியோ பண்ணி ஆகணும். ஏன்னா மக்கள் இவ்வளவு நாள் பயங்கரமான ஆதரவு கொடுத்துருக்காங்க. அந்த மக்களுக்கு கண்டிப்பா நம்ம திருப்பி ஏதாச்சும் ஒரு கண்டென்ட்டை கொடுத்து மக்களை என்டர்டைன்மெண்ட் பண்ணி ஆகணும். அதனால ரிட்டன் நம்ம சேனலை வந்து ஆக்டிவேட் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் கண்டிப்பா தொடர்ந்து அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். சரி, இப்போ அல்டிமேட் என்ன ப்ரோ ஆச்சு, அல்டிமேட் வரப்போதோன்னு கேட்டீங்கன்னா அப்படி ஒரு நியூஸ் இருக்குது. பட் இன்னும் கன்ஃபார்ம் ஆகல, அதை நான் ஓப்பனா சொல்லிடுறேன். அல்டிமேட் வரப்போகுதுன்னு சொல்லி ஒரு நியூஸ் இருக்குது. ஆனால் ஆக்சுவலாக வந்து இது ஒரு க்ளூ மாதிரி இந்த சீசன் ஃபினாலேல கூட சொல்லியிருப்பாங்க, நம்ம பாலா சார் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து அல்டிமேட்டுக்கான க்ளூவா இல்ல சீசன் நைனுக்கான க்ளூவான்னு தெரியாது. ஆனா அங்க ஒரு வேர்டு சொல்லிட்டு போனாங்க. என்ன சொல்லிட்டு போனாங்கன்னா, நவரசத்தையும் காட்டுறதுக்கான ஒரு சீசன் வரப்போகுது. அப்படி நவரசத்தையும் காட்டுறதுக்கான ஒரு சீசன் வரும். அது எந்த சீசன் உங்களுக்கே தெரியும் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு போயிருப்பாங்க. சீசன் நைனா இருந்தா இப்போ ஹிண்ட் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நவரசம்னா எல்லா சீசன்ல இருக்க ஆட்களையும் அப்படியே பெரிய பெரிய ஆட்களை எடுத்து போட்டு மொத்தமா குழைச்சு ஒரு சீசன் உருவாக்குறதா எனக்கு தெரிஞ்சு நவரசம் நான் வச்சுக்கிட்டேன். நிறைய பேர் சீசன் நைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் நான் கவனிச்ச வரத்துக்கு நவரசம் அப்படிங்கிறது வந்து அல்டிமேட் சீசனுக்கு தான் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி எனக்கு தோணுது. சரி ஓகே, அல்டிமேட் சீசன் வந்தா எப்போ ப்ரோ வரும்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அதுக்கான அப்டேட் நிறைய சேனல் நீங்க கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. ஏன்னா நிறைய பேர் பயங்கரமா அப்டேட் கொடுத்துட்டு இருக்காங்க. மார்ச் எண்டில் கண்டிப்பா அல்டிமேட் வந்துரும்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்குது. என்ன ப்ரோ சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, எஸ், நான் கவனிச்ச வரத்துக்கு நிறைய இடங்கள்ல நான் விசாரிச்ச வரத்துக்கு இன்னும் கன்ஃபார்ம் ஆகல, இன்னும் கன்ஃபார்ம் ஆகல, அதே ஓப்பனா சொல்லிக்கிறேன், இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. பட் அப்படி ஒரு வேளை இருந்துச்சுன்னா கண்டிப்பா அது மார்ச் எண்டில் இருக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கான வேலைகளும் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளால பார்க்க முடியுது. பட் எனக்கு இங்க ஒரு சின்ன டவுட் இருக்குது. என்னன்னா, இப்போ நம்ம பிக் பாஸ் செட்டு முடிச்சாங்கல்ல, இந்த அந்த இவிபியில் செட்டு போட்டிருந்தாங்கல்ல அப்புறம் நம்ம வீடு இருக்குல்ல, அந்த பிக் பாஸ் வீடு, அந்த வீட்டு செட் இருக்குல்ல, அந்த செட்டை பிரிச்சுட்டு தான் மலையாளத்துக்கு பிக் பாஸ் நடத்துவாங்க. ஓகேவா? எனக்கு தெரிஞ்சு ஃபேப்ல வந்து மலையாளம் ஸ்டார்ட் ஆனா ஆயிரும். அப்படி இருக்கும்போது எப்படி அல்டிமேட்டை நடத்த போறாங்க? அப்படி ஒருவேளை அல்டிமேட்டை இங்கே நடத்தினா மலையாள செட்டு வந்து எனக்கு தெரிஞ்சு மும்பை அந்த மாதிரி வேற எங்கேயாச்சும் பெரிய இடத்துக்கு கொண்டு போவாங்க, அப்படி மாற்றுவாங்களா? ஏன்னா போன வருஷம் எனக்கு தெரிஞ்சு மலையாளம் வந்து நம்ம நம்ம இதில் வச்சு நடத்துனாங்க. ஓகேவா? சென்னையில் வச்சு தான் நடத்துனாங்க. அப்படி இருக்கும்போது இந்த வருஷம் மாற்றுவாங்களா, அது இது மாற்றிருக்காங்களா? அதுக்கான அப்டேட் ஏதாவது கிடச்சிச்சுன்னா கண்டிப்பாக நம்ம அல்டிமேட்டை கன்ஃபார்ம் பண்ணிடலாம். ஓகேவா? மார்ச்சுக்குள்ளே இருந்துச்சுன்னா எனக்கு தெரிஞ்சு ஃபேப்ல கண்டிப்பாக வேலை ஸ்டார்ட் ஆகி ஆகணும். எப்படி கண்டிப்பாக ஃபேப்ல இல்லை மார்ச் ஃபர்ஸ்ட்ல வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க, வீட்டுக்கான வேலையை. ஏன்னா வீடு கொஞ்சம் டிஃப்ரெண்டாக செஞ்சாகணும்ல, அதே வீட்டில் போய் எல்லாரையும் வசிக்க வச்சா நல்லா இருக்குமா என்ன, பார்க்க நல்லா இருக்காது நண்பர்களே. அதனால கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு நாள் ஒன் ஆர் டூ வீக்ஸ்க்குள்ள ஏதாச்சும் ஒரு சிலபிள் அப்டேட் நமக்கு கிடைச்சிரும். கண்டிப்பாக அந்த அப்டேட் கிடைச்சுன்னா தொடர்ந்து வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் சரி ஓகே, அல்டிமேட் வந்தா மார்ச்ல வந்துடும், யாரு ப்ரோ ஹோஸ்ட் பண்ணும் அப்படிங்கிற டவுட் கண்டிப்பா உங்களுக்குள்ள இருக்கும். இருக்கணும்னா எப்படி கண்டிப்பா இருக்கும். அதுக்குமே எனக்கு தெரிஞ்ச ஒரு ஹிண்ட் கொடுத்துட்டு போயிருக்காங்க. பார்த்திருப்பீங்க, நீங்களே ஃபினாலேல பார்த்திருப்பீங்க. நம்ம சேதனனுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு ஏவிலாம் போட்டு பயங்கரமா கொண்டாடி இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் நான் கவனிச்ச வரைக்கும் இந்த சீசன் வந்து வியூவர்ஷிப் பெருசா இல்லைன்னு சொல்லி தான் நான் பார்த்தேன். நான் கவனிச்ச வரைக்கும் பெருசா வியூவர்ஷிப் இல்லை. ஓகேவா? இருந்தாலுமே இந்த சீசனோட ஃபினாலே எபிசோடு இருக்குல்ல, ஃபினாலே எபிசோடு வந்து பயங்கரமான டிஆர்பி எடுத்து கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்கு. அதை கண்டிப்பா நீங்க பார்த்திருப்பீங்க. அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அந்த ஃபினாலேல நம்ம பாலா சார் ஒரு சில விஷயங்கள் சொன்னாங்க, நீங்க கவனிச்சிருப்பீங்க. அடுத்தடுத்த சீசன்லயும் கண்டிப்பா VJS தான் இருப்பாங்க அப்படிங்கறத ஒரு ஹிண்ட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மேபி மேபி எனக்கு தெரிஞ்ச அல்டிமேட்லயும் நம்ம சேதனை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு எனக்கு தோணுது. எப்படி நண்பர்களே, எனக்கு தோணுது. சரி, அப்போ சேதனுக்கான போஸ்டிங் எப்படி ப்ரோ இருந்துன்னு சொல்லி என்கிட்ட கேட்டீங்கன்னா அதை பத்தி நான் அடுத்த ஒரு வீடியோ ரொம்ப தெளிவா நான் எனக்கு தோன்றதை ரொம்ப தெளிவா பேசுறேன். ஓகேவா? எனக்கு நான் கண்டிப்பா அதை பத்தி பேசணும்னு சொல்லி தோணுது. நான் நாளைக்கு அதை பத்தி ரொம்ப தெளிவா ஒரு வீடியோ பேசிடுறேன். எனக்கு தெரிஞ்சு சேதனன் தான் ஹோஸ்டா இருக்க வாய்ப்பு இருக்கு. இருந்தாலுமே இப்போ ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு இருக்குது. Kamal சார் இல்லாட்டினா சிம்பு, இவங்க ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் வருவாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த சீசன் ஸ்டார்டிங்லேயே Kamal சார் வரலன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போனாங்களா? சொல்லிட்டு போன அப்புறம் நம்மளே உட்காந்து ஹோஸ்ட் தேடிட்டு இருந்தோம், இவங்க வருவாங்களா அவங்க வருவாங்களான்னு சொல்லி. அப்படி தேடிட்டு இருக்கும் போதே நம்ம Kamal சாருக்கான லெட்டர்ல ஒரு சில விஷயங்கள் நம்மளால கவனிக்க முடிஞ்சுச்சு. இந்த சீசன் மட்டும் தான் வெளியே போற மாதிரி என்னால கவனிக்க முடிஞ்சுச்சு. சீசன் எயிட் அப்படிங்கறத தெளிவா மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அப்ப நம்ம என்ன சொல்லியிருந்தோம், அப்ப சீசன் நைன்ல கண்டிப்பா Kamal சார் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அதே மாதிரி நம்மளால இன்னொரு சில விஷயங்களும் சோசியல் மீடியால பார்க்க முடிஞ்சுச்சு. Kamal சாருக்கான மூவி நிறைய வந்துச்சு அந்த டைம்ல. ஸோ அப்போ இந்த பிக் பாஸை வச்சு Kamal சாருக்கான மூவி எதுவும் பாதிச்சிடக்கூடாது அப்படிங்கிறனால தான் Kamal சார் வரல, நம்ம சிம்பு சாரும் வரல. ஓகே, ஒரு ரெண்டு பேருமே வரல. இப்போ ரெண்டு பேருக்கான மூவியுமே முடிஞ்சிரு. இப்போ எனக்கு தெரிஞ்சு படம்லாம் ரிலீஸ் ஆயிரும். அப்படி இருக்கும்போது இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் வர வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க்கும் இருக்கு. கண்டிப்பா எனக்குள்ள இருக்குப்பா. மக்கள் சொல்றதுமே சிம்பு வந்தா நல்லா இருக்கும் ப்ரோ. எனக்கு தெரிஞ்சு நம்ம சிம்பு வந்தா சூப்பரா இருக்கும். ஏன்னா அல்டிமேட் நல்லா தான் பண்ணாங்க, அதனால சிம்பு வந்தா நல்லா இருக்கும்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. என்ன கேட்டீங்கன்னா சிம்பு வந்தா நல்லா தான் இருக்கும், இல்லை நான் சொல்லவே மாட்டேன். ஆனா விஜேஎஸ்சிக்கு இந்த சீசன்ல திருப்பி இந்த அல்டிமேட் ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா சீசன் நைனை எனக்கு தெரிஞ்சு நம்ம சேதனை வச்சு செஞ்சுருவாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் சீசனே முடிஞ்ச அளவுக்கு சேதனை பெஸ்ட் கொடுத்துருக்காங்க. நான் கவனிச்ச வரத்துக்கு ரோஸ்ட் அப்படிங்கிறது நல்லா கடுமையாக கொடுத்துருக்காங்க. ஏன்னா இதில் நம்ம சேதனை மட்டும் குறை சொல்ல முடியாது, டீமும் இருக்குது. டீம் எவ்வளோக்குள்ள கண்டென்ட் கொடுக்குறாங்களோ அதை வச்சு தான் நம்ம சேதனை பேசுவாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இன்னொரு சீசன் இந்த அல்டிமேட் மாதிரி இன்னொரு சீசன் நம்ம சேதனை கையில கொடுத்துட்டாங்கன்னா சீசன் நைனுக்கு சேதனை வந்து ஒரு ஒரு மாதிரி ஒரு ஃபுல் ஃபில்லாக வந்து பயங்கரமாக அடிச்சு பிளாஸ்ட் பண்ணுவான்னு எனக்கு தோணுது. அதனால வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போதைக்கு எதுவுமே கன்ஃபார்ம் இல்லை. அல்டிமேட் வருதானா கன்ஃபார்ம் இல்லை, அல்டிமேட் வந்தா இவங்க தான் ஹோஸ்டானா கன்ஃபார்ம் இல்லை, எதுவுமே கன்ஃபார்ம் இல்லை. ஆனா வந்தா மார்ச் கடைசியில வரும். அப்படி கண்டிப்பா மார்ச் கடைசியில வரப்போகுதுன்னா இந்த மாசம் கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு ஃபெப் டென் இல்ல ஃபெப் ஃபிஃப்டீன்குள்ள கண்டிப்பா நமக்கு கன்ஃபார்ம் ஆயிரும். ஓகே, அப்படி ஒரு விஷயம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து நான் அப்டேட் பண்றேன். அது மட்டும் இல்லாம ஒரு விஷயத்தை கவனிச்சிருப்பீங்க, நான் சௌந்தர்யாக்கான ஃபேன்ஸ் மீட் போனது. ஜோ ஜோ அதை போயிட்டு ஒரு போட்டோ போட்டேன் நண்பர்களே. நான் கடி கடிக்கிறான், இன்னும் அப்படிதான் இருக்கீங்களாடா, திருந்தல யாரும்? டா நானே சும்மா போயிட்டு ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு ஒரு மணி நேரம் உட்காந்துருந்துருப்பேன்டா. அப்புறம் கிளம்பிட்டேன். எனக்கு தெரிஞ்ச ஃபேட்மேன் அவர்கள் வந்து ஒரு ஒரு இன்டர்வியூ செக்ஷன் மாதிரி வச்சாங்க. அதுக்கான இது வீடியோ பார்த்துருப்பீங்க. அது முடிஞ்சா நான் பாட்டு ஃபேட்மேனை பார்த்து பேசி நான் பாட்டு கிளம்பிட்டேன் வீட்டுக்கு. நான் ஃபுல்லாலாம் இல்லவே இல்லை அந்த அந்த மீட்டில். ஓகேவா, நான் சும்மா நாச்சுக்கு போனேன். அதே மாதிரி தான் முத்துக்குமரன் மீட்டுக்கும் கண்டிப்பாக வருவேன். இதை நான் முன்னாடியே சொன்னதான். அண்ட் முத்துக்குமரனுக்கான மீட் ஏதாவது வச்சாங்கன்னா கண்டிப்பாக நமக்கு அனுப்பி விடுங்க நண்பர்களே. கண்டிப்பாக நம்ம பொய்யா ஆகணும். ஏன்னா நம்ம சொன்ன விஷயம் இல்லை, இந்த ரெண்டு பேரும் கண்டிப்பாக நம்ம ஃபேன் மீட் போகணும்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஃபேன் மீட்டு போயாச்சு. பட் நான் பெருசாலாம் உட்காந்துருக்கல. சேம் அதே மாதிரி முத்துக்குமரனுக்கான ஃபேன் மீட்டு போகணும். நிறைய பேர் கேட்டது என் ப்ரோ பிபி கொண்டாட்டத்துக்கு நீங்கள் போகலன்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தீங்க. எனக்கு அது பெருசாக இன்ட்ரெஸ்டாக தோணல ப்ரோ. ஏன்னா எனக்கு தெரிஞ்சவங்க இன்ட்ரெஸ்டாக கொண்டு போக மாட்டாங்கன்னு சொல்லி தோணுச்சு. அதனால எனக்கு போக இஷ்டம் இல்லாமல் இருந்துச்சு. அதே மாதிரி நான் கவனிச்ச வரத்துக்கு பெருசாக கொண்டாட்டம் ஒன்றும் அவ்வளோ ஹைப்பெல்லாம் இல்லைன்னு சொல்லி தான் கேள்விப்பட்டேன். பார்க்கலாம், கண்டிப்பாக எபிசோட ரொம்ப கண்டிப்பாக நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ நீங்கள் சொல்லுங்கள் நண்பர்களே, அல்டிமேட்டாக வந்தால் மட்டும் நல்லா இருக்குமா, இல்லை அது எப்படி கொண்டு போவாங்க, இல்லை திருப்பியும் வெளியே பெரிய பெரிய டீம் எல்லாம் செட் பண்ணிட்டு அப்புறம் உள்ளே வந்துட்டு அவங்கள எல்லா வேலைகளும் பார்த்துட்டு இன்னொரு ஆள் மேலே பழிய போட்டு அப்படி சுற்றுற மாதிரி வேலைகளை பார்ப்பாங்களா? கண்டிப்பாக அந்த மாதிரி தான் இருக்கும்னு எனக்கு தோணுது நண்பர்களே, எனக்கு தோணுது. ஏன்னா எல்லாரும் ப்ரிப்பேர் ஆயிருப்பாங்க. இந்த மாதிரி போனாதான் நம்மளால பொழைக்க முடியும்னு சொல்லிட்டு எல்லாருமே ஃபுல் ப்ரிப்பேர்ல இருப்பாங்க. அல்டிமேட்னு ஒரு சீசன் வச்சா உள்ள டாக்ஸி இருக்கோ இல்லையோ, வெளியே டாக்ஸி கிழிஞ்சு தொங்கிரோன்னு எனக்கு தோணுது. ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போட்டுக்க. இன்னும் ஒரு சில விஷயங்கள் இருக்குது. முக்கியமாக நம்ம சேதனை ஹோஸ்டிங்கை பற்றி நான் கொஞ்சம் நிறைய பேசணும்னு இருக்கேன். அதை பற்றி நான் நாளைக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்கிறேன். இதை பற்றியான உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அல்டிமேட் வருமா?